Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ்நாடு Government லேருந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்கீம் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். முக்கியமாக லேடிஸ்க்கு இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Tamilnadu Government ல இருந்து தான் இந்த அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து எயிட்டீன் ஏஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தொழில் முனைவோர், ஓகேங்களா, அதாவது ஆண்டர்பிரினர் மகளிர் மட்டும், மகளிருக்கு மட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து மினிமம் நீங்கள் டென்த்து படிச்சிருந்தாலே போதுமானது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதற்கு நீங்கள் விண்ணப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்து குறைந்த வாடகையில் தங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏசி தங்கும் விடுதி வந்து இருக்குது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்னலாம் சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மணப்பெண் இருக்காங்கன்னா, அதாவது மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த மேக்கப் எல்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து அதுக்கான இதெல்லாம் எல்லாமே வந்து ஃபவுண்டேஷன் எல்லாமே கலர் கரெக்ஷனு தி ஸ்பேஸு எல்லாமே வந்து சொல்லிக் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஹைலைட் செய்தல், தூள் புருவங்கள் மற்றும் கண் மேக்கப்பு, காண்டூர் மற்றும் flush setting spray, final touch, சிகை அலங்காரம், சேலை கட்டும் விதங்கள், இது எல்லாத்துலேயுமே வந்து கிளியராக வந்து சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. இதற்கான டேட்ஸ் பார்த்திங்கன்னா மார்ச் இருபத்தாறு முதல் மார்ச் இருபத்தெட்டாம் தேதி வரை காலை ஒம்போதரை மணிலேருந்து மாலை ஐந்து மணி வரலும் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மணப்பெண் ஒப்படை குறித்த மூன்று நாள் பயிற்சி அப்படின்ற ஒரு திட்டம் தான் இது. மூணு நாள் வந்து ட்ரைனிங் வந்து நடக்க போகுது. இதற்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடிட் என் டாட் இன் இந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு நீங்கள் மோர் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாச்சும் டவுட் இருக்கும் இல்லைங்களா, அதனால் வந்து அதற்கான ஃபோன் நம்பர்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஒரு நாலு நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த நம்பருக்கு வேணால் ஃபோன் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். அதற்கான அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனம், சிட்கோ தொழிற்பேட்டை, இடிஐஐ அலுவலக சாலை, ஈக்காட்டுத்தாங்கல், Chennai. ஓகேங்களா, முன்பதிவு வந்து பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கான ஃபீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் எதுவும் சொல்லலை. நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி வந்து கேட்டுக்கலாம். இதற்கான அரசு சான்றிதழும் இதற்கு வந்து வழங்கப்படும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள் லேடிஸ், இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.